அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். சித்தர்கள் வழங்கிய மூச்சு பிரசன்னம். இந்த கலை சரகலையின் ஒரு பகுதி மட்டுமே. இந்த பிரசன்னம் 100% வேலை செய்யக்கூடியது. பிரசன்ன முறைகளில் நிறைய உண்டு. சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், சொம்பு பிரசன்னம், கடிகார பிரசன்னம், நிமித்த பிரசன்னம், தேங்காய் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தீப பிரசன்னம், எண் பிரசன்னம், ஓரை பிரசன்னம், குறி சொல்லும் பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், கிளி பிரசன்னம், இன்னும் ஏராளமான பிரசன்ன முறைகள் உள்ளன. இவை அனைத்துமே மக்கள் கண்டுபிடித்தது. ஆனால் மூச்சு பிரசன்னம் இவை அனைத்தும் மாறுபட்டது. கடவுள் கொடுத்த கொடை என்றுதான் நாம் கூற வேண்டும். இந்த மூச்சு நம் இப்பொழுது உயிர் வாழ காரணமாக இருப்பது மூச்சுதான். நம் மூச்சுதான். நம் மூச்சு மூலமாக பார்க்கப்படும் பிரசன்னம் துல்லியமாகவும் அதிசயமாகவும் நடக்கக்கூடியதாக இருக்கும். இதை கற்றுக்கொள்ள எந்த விதமான பயிற்சியும் நம்ம செய்ய தேவையில்லை. கற்ற நேரத்திலிருந்தே இந்த பயிற்சியை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்த நேரம், காலம், இடம், ஏதாவது அலுவலகம், பூஜை பொருட்கள் ஏதாவது இதுக்கு தேவை, பூஜை அறை எதுவுமே தேவையில்லை. இதுக்கு நாம் 2 மூக்கு சுவாசங்கள் போதும். 2 மூக்கு சுவாசத்தை பயன்படுத்தி எந்த இடத்தில் ஒன்னாலும் பயன்படுத்தலாம். உதாரணமாக பஸ்ஸில் பயன்படுத்தலாம், காரில் போறீங்கன்னா காரில் பயன்படுத்தலாம், பைக்கில் பயன்படுத்தலாம், வேலை செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்து இருக்கும்போது பயன்படுத்தலாம், நடந்து கொண்டு இருக்கும்போது பயன்படுத்தலாம், எங்கேயோ நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க அங்கேயும் பயன்படுத்தலாம், குளிக்கும் போது பயன்படுத்தலாம், ஏன் மலம் கழிக்கும் போது கூட பார்க்கக்கூடிய ஒரே பிரசன்னம் இந்த மூச்சு பிரசன்னம். அதி அற்புத சக்தி வாய்ந்த பிரசன்னம் தான் இது. இந்த பிரசன்னம் எதையெல்லாம் பார்க்கலாம் இந்த பிரசன்னத்தை வைத்து என்று பார்த்தால், நம் தொழில், நம்ம செய்யக்கூடிய வேலைகள், நம்ம உடல் பாதிப்புக்கு, நோய்க்கு, நம்மளுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, பொருட்கள் வாங்கிறது, ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கலாமா வேணாமா, பணம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, ஒரு பொருளை வாங்கிறதுக்கான வழிமுறைகள், புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வழிமுறைகளை, ஒரு தொழிலை எடுத்து போய் நம்ம பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு, இப்படி பல விதமான உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சந்தேகங்களுக்கு இந்த பிரசன்னத்தை பார்க்கலாம். ஒருவர் நம்ம கிட்ட பொய் சொல்றாரா உண்மை சொல்றாரா அதை நம்ம தெரிந்து கொள்றதுக்கு இந்த பிரசன்னமா இருக்கும், ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம செல்லக்கூடிய இடங்கள், அந்த இடம் வெற்றி அடையுமா, நமக்கு தோல்வி தருமா, அந்த இடம் அங்க போனா நம்மளுக்கு அந்த காரியத்தை சாதிக்க முடியுமா அப்படின்னு பல விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இதுல நமக்கு வரக்கூடிய செல்போன் அழைப்புகள், அது நமக்கு நன்மையா தீமையா, அதை நம்ம போன் பண்ணா எந்த நேரத்துக்கு எடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நீங்க பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கக்கூடியது. மட்டும் இல்லாம ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று தெரிந்து கொள்ள, நம் எதிரே இருக்கக்கூடிய அனைவரையும் அந்த மூச்சை பயன்படுத்தி கட்டுப்படுத்தி நம்முடைய காரியத்தை சாதித்து கொள்ளலாம். அதாவது நன்மைக்காக மட்டும் நீங்க செய்துக்கலாம்.
எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு உதவி ஒருத்தர்கிட்ட கேட்கக்கூடியது, நீங்கள் இவர் நம்ம சொல்கிறத கேட்கணும், கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மூச்சையை பயன்படுத்தலாம். இந்த பிரசன்ன வகுப்பில் அதை சொல்லித்தரப்படும். இன்னும் பல ரகசியங்களும் இந்த வகுப்பில் கற்றுத்தரப்படும். அதாவது நம்மளுக்கு நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி, எஸ் ஆர் நோ கொஸ்டின், இது உண்மையா, இது நடக்குமா நடக்காதா, இது பொய்யா அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த பிரசன்ன முறையை பயன்படுத்தலாம். மேலும் இந்த ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, சூது, பரீட்சை எழுதுவது, வசியம் செய்வது, இதை போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சரகல வகுப்பில் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். இந்த பிரசன்ன மார்க்கம் என்பது எஸ்ஆர்னோ கொஸ்டின், நம்ம பெண்டுலம் பிரசன்னம் பார்க்குற போல பல சோழி பிரசன்னம் இந்த மாதிரி பார்க்கும்போது மூச்சை மட்டும் பயன்படுத்தி நமக்கு அன்றாடம் வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும், காலையில் எழுந்து ஒரு இடம் போகிறோம், வெளியே போகிறோம், நம்ம அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க, நம்ம அன்றைய நாள் நம்மளுக்கு நல்லபடியாக முடியறதுக்கு, ஒரு வேலையை செய்யறதுக்கூடிய அந்த வேலைகளை வெற்றிகரமாக முடித்து, இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே இந்த மூச்சு பிரசன்னத்தை பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையலாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மூச்சு, கடவுள் கொடுத்த இந்த மூச்சியினுடைய தன்மை. மேலும் இந்த சரகலையினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மூச்சு பிரசன்னத்தை கற்று உங்களுடைய லைஃப்பில் அனைத்து செயல்களையும் வெற்றி அடையுங்க. வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் பாலாம்பிகை அருள் மையத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.